3kings Prabha Shoba சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைவ் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான வெயில் இன்னைக்கு. காலையிலே கால் கீழே வைக்க முடியல பாருங்க, சரியான வெயில். 7 ஓ கிளாக்கே பயங்கரமாக வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட சில்லுன்னே இல்லை. இன்னைக்கு கண்டிப்பாக ஈவினிங் வந்து கொஞ்சம் மழை வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன் செடியெல்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெயில் காயுது பாருங்களேன். அதுவும் வேலூர் மாவட்டம் எப்பவுமே பயங்கரமாக இருக்கும் வெயில். இந்த வாட்டி இன்னும் அதிகமாக இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு மழையே வராது. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குதுல்ல. மழை வர மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தினமும் வெயில் ரொம்ப இருக்கிற அன்றைக்கி மழையே வராது. கம்மியாக இருக்கிற அன்றைக்கி வந்து கண்டிப்பாக மழை வரும். பாருங்களேன், வெளியே வர முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக அனல். இந்த வெயிலுக்கு வந்து குழந்தைங்களாம் கொஞ்சம் நம்ம உள்ளவே வீட்டு உள்ளே இருந்து பார்த்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளாலே வந்து வெயில் தாங்க முடியல, சின்ன சின்ன குழந்தைங்களால வந்து முடியாது. ஏன்னா நம்மளாலே வந்து வெயில் பாருங்களேன், எவ்வளோ வெயில், ரொம்ப வெயில் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அனல் என்னாலே தாங்க முடியல, காலு கீழே வைக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அப்படியே பத்திக்குது பாருங்களேன். அந்த செம்பருத்தி செடியில் நான் வீடியோவில் லைவில் வந்து போட்டிருப்பேன். ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து மொட்டாக தான் இருந்தது. அது மேலே பாருங்கள், கிட்ட அது மேலே செம்பருத்தி செடி அந்த ரெட் கலரில் இருக்கு பாருங்கள், அதில் 2 பூ பூத்துருக்கு நிற்கு. அது பூ சின்னது தான், பெருசாக பூக்கும். அது தண்ணி விட்டுட்டு தான் இருக்காங்கன்னா ஏன் அப்படி சின்னதாக பூத்துருக்குன்னு தெரியல. பாருங்க, சின்னதாக பூத்துருக்கு. அது அதில் பாதி சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக பூக்கும். சின்னதாக பூத்துருக்குன்னா தெரில. பாருங்களேன், மழை பெய்யாமல் இப்படி வெயில் காஞ்சா என்னதான் தண்ணி கொடுத்தா கூட மரம் எல்லாம் வந்து காஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு 2 வாழைத்தார் வந்து காஞ்சி போயிட்டுருக்கு. தண்ணி போயிட்டே தான் இருக்குது, அப்போ கூட காஞ்சிட்டு தான் இருக்குது. பாருங்களேன், பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். 11 o'clock தான் ஆகுது, ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக காயுது. பாருங்க பாருங்களேன், முருங்கைக்கீரை மட்டும் நல்லா துளிர் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை பாருங்களேன், நல்லா துளிரிட்டு இருக்குது. அது உடச்சினே தான் இருக்கிறோம், அப்போ கூட பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணா இங்கே கிட்ட கூட போய் காமிக்கிறேன். அங்கே கொஞ்சம் போக முடியாது, கொஞ்சம் போதாராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி லைவில் காமிச்சிருப்பேன். அதை விட இப்போ நல்லா துளிர் இருந்தேன் பாருங்கள். மேலே நீட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்களேன், பாருங்கள் அந்த வாழை தாறு பாருங்கள் காஞ்சி போயிட்டுருக்கு. இப்படி வெயில் காஞ்சா கண்டிப்பாக வந்து காஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். செடிங்கெலாம் வந்து மழை பெஞ்சாதான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், அது பக்கத்துலேயும் வந்து காய ஆரம்பிக்குது பாருங்கள். அதுவும் வந்து இப்போ கஷ்டம்தான். லைவ் வந்து நான் ஈவினிங் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ டைம் இருக்கோ வந்து அப்போ போடுறேன். ஏன்னா ஈவினிங்கில் வந்து குழந்தைங்க அழுகுறாங்க, அவங்கள பார்த்துக்கணும், அதனால் போட முடியல. இப்போ அவங்க தூங்குற டைமுக்கு தான் வந்து கொஞ்சம் நேரம் லைவ் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் லைவ் டைமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுகிறீங்க. குழந்தைங்க கொஞ்சம் ரொம்ப அடம் பண்ணுறதுனால தான் நேற்று லைவ் வந்து கட் பண்ணிட்டேன் நான் நேற்று. பாருங்களேன், இந்த வாழைத்தார் நல்லாயிருக்கு, அதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. அது ரெண்டு மட்டும் தான் காஞ்சிட்ருக்கு பாருங்க. நான் அந்த செம்பருத்தி செடி காமிச்சல, அதுதான் 2 பூ பூத்துருக்கு பாருங்க. அது வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னது தான், அது தண்ணி பத்தலையா என்னன்னு தெரில. பாருங்க, ரொம்ப வெயில் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இங்கே கீழவே வந்து நிற்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வெயில் இருக்குது பயங்கரமாக. உங்கள் ஏரியாலாம் வந்து வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சோட்டு சோட்டு Hi friends, 3 kings Prabha Shoba சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் வந்து நான் வந்து ஈவினிங் இல்லை வந்து ஆஃப்டர்நூன் இல்லைன்னா ஈவினிங் மேலே தான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து போட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இன்றைக்கி வந்து காலையிலே வந்து போட்டேன். ம்.